Welcome friends. நம்மளும் ஒரு யூடியூபர்னால் வீட்டில் இருக்கவங்களே நம்புறது கிடையாது. இன்னொரு சேனலை பார்த்து அதை பார்த்து என்ன சமைன்னு சொல்கிறது. ஆனால் அதை பார்த்து நான் சமைச்சேனா இல்லை நான் எப்படி சமைச்சேங்கிறத இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்களா, அவன் ஏதோ ஒன்று கேட்டான், சரி நம்ம அதை செய்யலான்னு வந்தோம். இப்போ ஒரு மெனுவை பார்த்து எடுத்து வந்து கொடுத்துட்டு போயிருக்கான். அது என்னது, பிரெட் சில்லியா. நான் ஏதோ ஒன்று செய்யலான்னு வந்தேன். இப்படி தான் என் வீட்டில் நான் ஒரு சமைக்கிறதுக்கு ஒரு ஐடியாவில் வருவேன். சமைச்சி நம்ம மூடு இப்போ அப்படியே ட்விஸ்டாகி ட்விஸ்டாகி சமைக்க முடியுமா? என் பிரச்சனையை பாருங்கள். நான் அதை செய்யலான்னு வந்தேன், அவன் ஏதோ இந்த பாருங்கள், நான் அதெல்லாம் செய்ய முடியாது. ஏய் அதெல்லாம் என்னால் செய்ய முடியாது போடா. நான் வந்து என்னமோ அதை சவுண்டு கம்மி பண்ணேன். நான் வந்து ஒன்று செய்யலான்னு தானே காமிச்சிருந்தேன். அதுக்கு இடையில சார் வந்து யூடியூப்பில் பார்த்துட்டு பிரெட் சில்லி பண்ணணுன்னாரு. இப்போ அதுக்கான வேலையில் நாங்கள் இப்போ இறங்கியிருக்கோம். அது எப்படி வரும்னு தெரியாது. வீட்டில் இருந்து படக்கு படக்குன்னு செய்யணுங்கிறப்போ அப்போ அதுக்கு இன்க்ரீடியன்ட்ஸ் வேணுமா வேணாவா? இங்கே பாருங்க, பார்த்தீங்களா? சரி ஓகே. இப்போ வந்து மெனு மாறிடுச்சு. அன்றைக்கி நேற்றே பார்த்துருப்பீங்க, கேசரி செய்ய போய் பால்கோவா பண்ணேன். இன்றைக்கி ப்ரெட் டோஸ்ட்டு ஏதாவது ஒன்று பண்ணலான்னு வந்து இப்போ ப்ரெட்டு சில்லி பண்ணுறேன். இப்படி தான் எங்கள் வீட்டில் நம்ம நினச்சதை ஒன்றை கூட பண்ண விட மாட்டாங்க. என் பையன்கிட்ட கடுப்பாயிட்டே மொதல் அந்த யூடியூப்பில் வர சமையல் வீடியோவெல்லாம் கட் பண்ணணுன்னு நான் சொன்னேன். என்னை பாடாப்படுத்துகிற அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவன் சொன்னான், உங்கள் சேனலை பார்த்து அப்படி சொன்னான் அப்படின்னா, என் சேனலை பார்த்து யாரும் இது நல்ல சமையலாக இருக்குன்னு சமைக்கவே மாட்டாங்களே அப்படின்னு. நான் கரெக்டு தானே? என் சேனலை பார்த்து இந்த அம்மா மாதிரி இதை ட்ரை பண்ணணுன்னு யாரும் பண்ணவே மாட்டாங்க. யாருக்கும் அந்த ஸ்ட்ரகிளே கிடையாது. ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஓ, இன்னும் கூட இந்த ப்ரெட்டையும் டோஸ்ட் பண்ணணுன்னு நினச்சேன். கொஞ்சம் தான் டோஸ்ட் பண்ணியிருந்தேன். இதையும் ஃபஸ்ட்டு டோஸ்ட் பண்ணி எடுத்துடுறேன். என்னது இந்த என்னது பிரெட் சில்லி செய்ய சொன்னால் அதுக்காக டோஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு காஃபி குடிச்சிட்டு வந்திருக்கணும். இவனுக்கு பாவம் பார்த்து வந்தேன் பார்த்தீங்களா, காஃபி குடிக்காமல் கூட அப்படியே பாலை காய்ச்சி அங்கே அப்படியே இருக்குது பாருங்கள். என்னை காப்பாற்ற இந்த உலகத்தில் யாரும் இல்லையா? சரி ஓகே, இன்றைக்கி சரி செய்கிறோம். இது எப்படி வருதோ, நல்லா வருதோ நல்லா வரலையோ, எப்படி இருந்தாலும் இந்த வீடியோ உங்களோட நான் ஷேர் பண்ணிப்பேன். ஏன்னா என்னை பற்றி தான் யாருமே ட்ரை பண்ண மாட்டீங்களே என்ன மாதிரி சமைக்கணும்னு. அந்த அளவுக்கு தான் நான் சமைப்பேன். அம்மா உங்கள் சேனலை பற்றி யாராவது சொன்னால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? நீங்கள் என்ன அவங்க அவங்க அப்படிலாம் சமைக்கிறதா தானே என்ன மெனுவை மாற்றி மாற்றி சமைக்க சொல்கிறீங்கடா அப்படின்னு சொல்கிறேன். சித்து மேலே போய் மோட்டர் ஆஃப் பண்ணுமா, பார்த்து செப்பல் போட்டு போ, மெல்லமாக போ. அதே மாதிரி ஒரு வழியாக இப்போ இன்னொரு வாட்டி இதை டோஸ்ட் பண்ணிக்கலாம் கொஞ்சம் கிறிஸ்பியாக. ஓகே, அந்த பக்கெட்டில் தண்ணி இருந்ததுன்னா எடுத்து செடிகளில் ஊற்றிட்டு எம்டி பக்கெட்டாக வச்சுட்டு வா. செடிக்கு தண்ணியை ஊற்றி விட்டுட்டு வா அந்த தண்ணியை.
ஓரளவுக்கு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு டோஸ்ட் பண்ணிக்கிட்டேன். என்னை பார்த்து தான் யாரும் சமைக்க போகிறதில்ல. ரைட், ஓகே. இப்போது அந்த என்னது ப்ரெட் சில்லிக்கான அந்த கிரேவியை ரெடி பண்ண போகிறோம். ஓகே, எண்ணெய் ஊற்றியாச்சு. எனக்கு தெரிஞ்ச மாதிரி தான் நான் செய்வேன். நான் எப்போயுமே யார் பேச்சையும் கேட்க மாட்டேன். ஓரளவுக்கு எனக்கு இது இப்படி செய்யணும்னு தோணுது, என்கிட்ட என்ன இன்க்ரீடியன்ட்ஸ் இருக்கோ அதை வச்சு தான் நான் செய்வேன். கொஞ்சோண்டு என்ன போட்டேன், கடுகு உளுந்து போட்டுக்கிட்டேன், கொஞ்சோண்டு சீரகம் போட்டுட்டேன். இதில் என்னென்னா கருவேப்பிலை மல்லித்தழையெல்லாம் இல்லை, அதெல்லாம் வாங்கிட்டு வரத்துக்கு நிற்கணுன்னா அம்மா எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, வீட்டுக்கு போயிருங்க, எதுவும் வாங்காதீங்க, எங்கேயும் கடையில் நிறுத்தாதீங்க அப்படின்னு சொன்னான். இப்போ இங்கே வந்துட்டு எனக்கு பசிக்குதே, மயக்கம் வருதே. ஓகே, கொஞ்சம் வெங்காயம், ஒரு 2 பச்சை மிளகாய் நறுக்கிப்போம். இதை பச்சை மிளகாய் ரொம்ப போட்டோன்னா போகட்டும் போகட்டும், நமக்கு என்ன, நல்லா காரமாக இருக்கட்டும். அப்போ தான் அடுத்த வாட்டி நம்மகிட்ட ரெசிபி கேட்க மாட்டாங்க. கரெக்டு தானே? எங்கேயோ இந்த கரண்டியை காணவே. Yes, I got it. தக்காளிக்கு பதில் நான் ஒரு தக்காளி தொக்கு செஞ்சு வச்சுருக்கேன்ல, அதை போட்டுக்க போகிறேன். ஐயோ, அதில் வேறு காரம் இருக்கும். ஸோ அப்படின்னா மிளகாத்தூளை கட் பண்ணிடுறேன். அந்த தொக்கை போட்டுட்டேன்னு வச்சுக்கோங்களேன், எங்கள் வீட்டில் நாங்கள் செய்கிற ப்ரெட் சில்லி ரெடி ஆகிடும். சரி, இது கொஞ்சம் வேகட்டும், வதங்கட்டும் நன்றாக. ஏன்னா இதில் கொஞ்சம் தக்காளியும் போடணும். நான் என்ன பண்ண போகிறேன், மஞ்சள் தூள் போட்டாச்சு, உப்பு இது வதங்கிறதுக்காக போட்டாச்சு. கொஞ்சம் அப்படியே வதங்கட்டும். என்ன என்ன கேட்குறான் பாருங்க, இந்த சாம்பாரை சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற ஒரே முடிவுக்காக என் பிள்ளை ப்ரெட் சில்லி செய்யுங்க, அதை செய்யுங்க. ஓகே, இருந்தாலும் நம்ம முட்டை ஒன்று இருக்குது, அதையும் சாப்பிட தான் வைக்கணும். சரி, இது வேகட்டும், கொஞ்சம் அப்படியே வதங்கட்டும். கொஞ்சம் நேரம் மூடி விட்டுட்டோம்னா அப்படியே வதங்கட்டும்.
நான் வந்து ஒரு தக்காளி தொக்கு செஞ்சு வச்சுருக்கேன்ல, அதை தான் போட போகிறேன். ஏன்னா அதுலேயும் காரம் இருக்குது, தக்காளி இருக்குது, எல்லாமே இருக்குது. ஸோ அவ்வளோதான். ஏன்னா பச்சை மிளகாய் ரொம்ப போட்டுட்ட மாதிரி எனக்கு ஃபீல் இருக்குது. இன்னும் கேப்சிகம் வேறு போட போகிறோம். காரம் ஜாஸ்தி ஆகிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? சித்துமா, நீ வீடியோவில் பார்த்த மாதிரியே வராது, என் வீடியோவில் பார்த்த மாதிரி தான் வரும். கரெக்டு தானே? சரி, வெந்தது போதும். இப்போது இந்த கேப்சிகமும் போட்டுட்டேன். இப்போ செம காரமாக இருக்குது, அதனால் இதுக்கு மேலே எதையும் போடுறதில்ல. இப்போது இது எல்லாத்தையும் இதில் சேர்த்துடுறோம். இதை சேர்த்துட்டு கொஞ்சோண்டு கெச்சப்பை ஊற்றி கதையை முடிச்சிடலாம். இதுதான் எங்கள் வீட்டு பிரெட் சில்லி. ஓகே, கண்டிப்பாக செம காரமாக தான் இருக்குது. ஃபைனலாக கெச்சப் ஊற்றி இப்படியே கொஞ்சம் டோஸ்ட் பண்ணிவிட்டு கொடுத்துட்டோம்னா என் ஸ்டைல் பிரெட் சில்லி ரெடி ஆயிடுச்சு. என்ன சொல்கிறான்னு பார்க்கலாம். ஃபைனலி என்னோடய தம்பிக்கு நான் செஞ்சது வந்து என்னோடய ஸ்டைலில் ரெடி ஆகிடுச்சு. உண்மையாக சாப்பிட்டு பார்த்தேன், உண்மையாகவே சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட் டைம் இதை பண்ணுறேன்னு நினைக்கிறேன். எப்போயாவது பண்ணணும்னு கூட எனக்கு சரியாக ஞாபகம் வரல. மேபி என் இன்லாஸ் இருக்கிறப்ப வேணால் இதெல்லாம் ட்ரை பண்ணியிருப்பேன். பாருங்கள், கொஞ்சோண்டு சீஸும் போட்டுக்கிட்டேன் அவனுக்காக. ஓகே, இப்போது இதில் சர்வ் பண்ணுறதுக்கு மாற்றிக்கிறேன். பார்ப்போம் என் பையன் எப்படி சொல்கிறான் சாப்பிட்டு பார்த்துட்டுன்னு. ஆனால் மல்லித்தழை இல்லை, கொஞ்சம் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. நான் வீட்டில் இருக்கிறத வச்சு அப்படியே பண்ணிட்டேன். ஆனால் கெச்சப் ஊற்றினேன், கொஞ்சமாக சீஸ் போட்டேன். ஓகே, இது வந்து தக்காளி தொக்கு ஒன்று செஞ்சுருந்தால அதை வச்சு செஞ்சுட்டேன். இங்கே பாருங்கள், சூப்பராக. நான் வந்து உண்மையாகவே அவன் என்ன சொல்கிறான் அப்படிங்கிறத அப்படியே பார்ப்போம். டிவியை மட்டும் மியூட் போட்டுக்கோ, எனக்கு தான் காப்பிரைட் வரும். இந்தா சாப்பிட்டு பார்த்து விட்டு கூறவும் உண்மையாகவே எப்படி இருக்கிறது. ஆனால் நீ வீடியோவில் பார்த்த மாதிரிலாம் நீ பார்த்த வீடியோவில் இருக்க மாதிரி இருக்காருப்பா. இது என்னோட வீடியோவில் வரப்போகுது பாரு, அப்படி தான் இருக்கும். புரியுதா? கொஞ்சம் சீஸ் கூட போட்டப்பா. அதோ பாருப்பா, சீஸ்லாம் மெல்ட் ஆகி இருக்குது பார்த்தியாப்பா.
ஆ, பார்த்தேன்.
சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுப்பா. என்னப்பா நல்லா இல்லையா? என்னப்பா? சரி பாருங்க மக்களே, எவ்வளோ நேரம் என்னை காத்திருக்க வைக்கிறான்னு. என்னடி நல்லா இல்லையா?
நல்லா இல்லாம எவ்வளோ சாப்பிட்றேன்.
நல்லா இருக்கா? சொல்லேன் கொஞ்சம். அந்த மக்களும் இப்போ நீ எப்படி இன்னொரு வீடியோவை பார்த்து பண்ணுற, என் வீடியோவை பார்த்து ட்ரை பண்ணுவாங்கல்ல. நல்லா இருக்கா? சூப்பராக இருக்குமா சொல்லு.
சூப்பரா இருக்கு.
பிடிச்சிருக்காடி? அப் டு the மார்க்கா? சரி சாப்பிடு. நானே சாப்பிட்டு தான் பார்த்தேன். எனக்கு சீஸ் இருக்கிறது வேண்டாம், சீஸ் இல்லாமல் எடுத்துக்கிறேன். செம்மையாக இருக்குது. ட்ரை பண்ணலாம் இனிமேல். ஓகே, என் செல்லக்குட்டிக்காண்டி. வா, எனக்கு அந்த கேப்சிகம் வர்றது எனக்கு ரொம்ப பிடிக்குமா, அது கரெக்டாக இருக்குது, க்ரன்ச்சியாக.
இது என்னது?
கேப்சிகம் சாப்பிடு சாப்பிடு. என் பிள்ளை கேப்சிகம் கூட சாப்பிடுதே. ரியலி சூப்பர், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க.
அப்பா இதே இது சிக்கன் போட்டு செஞ்சுருந்தாங்க.
அப்பா செஞ்சு கொடுத்தாங்களா? அம்மா ஆஃபீஸ் போனப்பையா? பார்த்தீங்களா?
அதான் டக்குன்னு மைண்டுக்கு வந்துச்சு.
அப்படியாடி? ஆனால் நான் அம்மா ரொம்ப மிளகாத்தூள்லாம் போட சொன்னாங்க, நான் எதையுமே போடல. மிளகா கிள்ளி போட சொன்னாங்க, நான் எதையும் போடல. ஏன்னா இதுவே காரமாக இருக்குது. அம்மா ஒரு தக்காளி தொக்கு வச்சுருந்தேன்ல, அதை தான் போட்டேன். அதான் சொன்ன பாருங்க மக்களே, அம்மா செஞ்ச தக்காளி தொக்கு போட்டேன்னதும் மூஞ்சி எப்படி போகுது. யாரோ ஒருத்தவங்க சொல்கிற மசாலாஸ் போட்டால் கரெக்டாக. இதுதான் மென்டாலிட்டி. என்ன பண்ணுறது? சூப்பராக இருக்கு. ஆனால் உண்மையாகவே வழியாக செஞ்சு கொடுத்துட்டேன்.
சாப்பிடுவாங்க.
இப்போ வந்து எனக்கு வந்து காஃபி போட்டுக்கணும். இந்த இடத்த தொடச்சிட்டு, நான் எப்போ என்ன சமைச்சாலும் அப்படி தான் டப் டப்புன்னு செய்கிறோன்ற பேரில் இப்படி ஆக்கிடுவேன். நான் இப்போ கொஞ்சம் காஃபி போட்டு குடிக்க போகிறேன். இப்போ தான் காஃபி பொடி பாட்டிலில் தீந்துருச்சு, அதை கொட்டி வைக்கணுங்கிறதுக்காக தான் இந்த பாட்டிலை எது ஒன்று தீர்ந்தாலும் எனக்கு அதான் பழக்கம் இருக்கே, அதை கழுவி வச்சுட்டுவேன். சரி இப்போ கொட்டணும், கொட்டிட்டு தான் நான் காஃபி குடிக்கணும். இதுக்கு சோம்பேறித்தனப்பட்ட இடையிலே என் குழந்தைக்கு செஞ்சு கொடுத்துட்டேன். சரி இந்த ப்ரெட்டெல்லாம் எடுத்து வச்சுட்டு பார்த்தீங்களா, இந்த எக்கு அதில் சேர்க்கணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். ரைட், அது இல்லாமலே அதை செஞ்சு கொடுத்து சாப்பிட்றான் தம்பி. எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு ஒரு காஃபி போட்டுக்கிட்டு வந்துடுறேன். இது எல்லாத்தையும் கிளியர் பண்ணணும் இப்போது.
செஞ்சுட்டு இந்த இடத்த கிளியர் பண்ணியாச்சு. இப்போ காஃபி பொடி கொட்டணும். நான் காஃபி பொடி வாங்கிட்டு, அது எப்படி 200 கிராம்ஸ் அந்த மாதிரி இருக்க பொடி வாங்குகிறோம் இல்லையா, அதை வாங்கிட்டு கொஞ்சம் தான் அந்த பாட்டிலில் கொள்ளும். மீதி அப்படியே இந்த மாதிரி கிளிப்பு போட்டு வச்சுடுவேன். அது தீர்ந்ததுக்கப்புறமா திரும்பவும் பாட்டிலை கழுவி கொஞ்சம் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நமக்கு அந்த டைம் இருக்கும். அதுக்கப்புறமா இதே மாதிரி இந்த கிளிப்லேருந்து எடுத்துகிட்டு காஃபி பொடியை அதில் கொட்டி வச்சுடுவேன். காற்று போகாமல் இருக்கிறதுக்காக அந்த மாதிரி நல்லா டைட்டாக அப்படியே சுருவிட்டு கிளிப்பு போட்டு வச்சுட்டேன். அந்த கேப்சிகம்லாம் இங்கிட்டு போய் குப்பையில் வைக்காத, அம்மா எடுத்துப்பேன். இப்போ திரும்பவும் இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதை இப்படியே வச்சுட்டு நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணி அதே மாதிரி கிளிப் பண்ணிவிட்டு திரும்ப இன்னொரு கவருக்குள்ளே போட்டு வச்சுருவேன். ஏன்னா காற்று போயிட்டால் வீணாக போயிடும் இவ்வளோ காஃபி பொடியும். அவ்வளோதான். இப்போ இதுக்குள்ளே போட்டுட்டு இப்படி மூடி வச்சுடுவேன். இப்போ தான் காஃபி குடிச்சிக்க போகிறேன். திரும்ப காஃபிக்கு பாலை காய வச்சேன். இங்கே பாருங்கள், அவன் வெறும் ப்ரெட்டை மட்டும் சாப்பிட்டுட்டு எடுத்து வந்து கொடுத்துட்டான். இப்போ இதை நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன். எனக்கு இதெல்லாமே பிடிக்கும். இந்த கேப்சிகம் ரொம்ப பிடிக்கும். இப்போ மீதி ப்ரெட் இருந்ததில் கொஞ்சம் டோஸ்ட் பண்ணி இதை நடுவில் வச்சு சாப்பிட்றலாம்னு நினச்சிட்ருக்கேன். அதுக்குள்ளே மொதல் ஒரு காஃபியை போட்டு வச்சுட்டு இதை அப்படியே டோஸ்ட் பண்ணி அப்படியே வச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இப்படி தான் வேஸ்ட் பண்ணுவான். திரும்பவும் கொஞ்சம் இருந்தது இல்லையா, தம்பி சாப்பிட்டுட்டு இப்படி வச்சுருந்தான்ல, அதை இருந்த ப்ரெட்டெல்லாம் அப்படியே கட் பண்ணி சும்மா அப்படியே போட்டு அப்படியே ஒரு ஃப்ரை பண்ணி நமக்கு தானே சாப்பிட்டுக்கலாம், வேஸ்ட் பண்ணாமல். எனக்கு இந்த கேப்சிகம் ரொம்ப பிடிக்கும். சரி அப்படியே சாப்பிட்றலான்ட்டு டோஸ்ட் பண்ணி உள்ளே வைக்கலான்னு பார்த்தேன். வேண்டாம், இதுவே நல்லா இருந்தது, அப்படியே சாப்பிட்டுக்கலான்ட்டு அப்படியே இப்படி பண்ணிவிட்டு அப்படியே போய் உட்காந்து சாப்பிட்டுட்டு இப்போ காஃபி குடிக்க போகிறேன். ஃபைனலி எனக்கும் காஃபியும் எடுத்துகிட்டு போய் குடிக்க போகிறேன். அதுக்கிடையில் இந்த இடத்தையும் கிளியர் பண்ணிட்டேன் ஓரளவுக்கு.
இந்த வீடியோ என்றைக்கும் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். நான் எடிட் பண்ணவே டைம் இல்லை. இன்றைக்கி அப்படியே எடுத்து போட்டு எக்ஸ்ட்ராஸை மட்டும் கட் பண்ணி அப்படியே எடிட் பண்ணி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.